கண்ட்ரோல் பண்ணி இருந்திருக்கலாம் ஏன் இந்த இடத்துல கொடுக்குறாங்க கரூர்ல வேற இடமே கிடையாதா அவ்வளவு இடம் இருக்கு அங்கெல்லாம் கேட்ட இவங்க இங்கேயே குடுக்கல இந்த இடத்துல நெருக்கடியா வந்து கொடுத்துருக்காங்க நாங்களும் பாக்குறோம் எங்க இருந்து அந்த ரவுண்ட் இடத்துல இருந்து அவ்வளவு கிரௌடு எல்லா கிரௌடு இங்க வந்தது போலீஸ் நினைச்சா அப்படி அப்படி நிறைய பேருக்கு தடுக்க முடியும் இதே சிஎம் சார் வந்தாரு எவ்வளவு கட்டுப்பாடு பண்றாங்க எவ்வளவு பேர் பண்றாங்க இங்க பாருங்க எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு பாத்தீங்களா மக்களை பழி கொடுத்து இதற்கா பிரியா எத்தனையோ இடத்துல அவங்க ஏன் இங்கே நாலு பேத்த பழி கொடுத்து நம்ம ஆட்சில இந்த ஆட்சி நடத்துறாங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க மக்கள்னால மக்கள் விரும்புற இடத்தை குடுத்துறக்கணும் வந்து ரொம்ப ஆமோதிக்கறாங்க